வணக்கம் நண்பர்களே, நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, லோக்சபா கூட்டணி குறித்த ஒரு மிக முக்கியமான தகவலை தான் பார்க்க இருக்கின்றோம். அது என்ன தகவல் என்றால், மதிமுக, அதாவது வைகோவினுடைய மதிமுக கட்சி கூட்டணியில் சில பிரச்சனைகளில் இருக்கிறது. அதற்கான காரணம் என்ன, ஏன் என்பதை பற்றி நம்ம இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். அதாவது திமுக கூட்டணியில் தொகுதி பங்கீடு குறித்த பேச்சுவார்த்தைக்காக பிப்ரவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி அறிவாலயம் சென்ற மதிமுக குழுவினர் உடன்பாடு ஏதும் எட்டப்படாமல் திரும்பி வந்தாங்க. அதாவது அறிவாலய வளாகத்தில் அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய மதிமுக பேச்சுவார்த்தை குழு தலைவரான கட்சியினுடைய அவைத்தலைவர் ஆடிட்டர் அர்ஜுன்ராஜ் என்ன சொன்னார்னா, நாங்கள் ஒரு மக்களவை தொகுதி ஒரு மாநிலங்களவை இடம் கேட்டிருக்கிறோம், எங்கள் சொந்த சின்னத்தில் தான் போட்டியிடுவோம், உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட மாட்டோம் என்று தெரிவித்ததாகவும், அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை எப்போது என்று அவர்கள் இன்னும் தெரிவிக்கவில்லை என்றும் அவர் தெரிவித்தார். அதாவது மதிமுக தரப்பில் ஒரு மாநிலங்களவை எம்பி வேண்டும் என்று கோரிக்கை வைக்கப்பட திமுகவோ அதை ஏற்கவும் இல்லை, மறுக்கவும் இல்லை. அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்றால், மாநிலங்களவை தேர்தல் வரும்போது அதை பற்றி பேசிக்கொள்ளலாம் என்று தெரிவித்து விட்டதாக சொல்லப்படுகிறது. ஆனால் மதிமுக தரப்பிலோ கூட்டணி கட்சிகளுக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல என்ன கொடுக்கப்பட்டதோ அதையே மீண்டும் இப்போதும் கொடுப்பதாக சொல்கிறீர்கள். அப்படி பார்த்தால் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எங்களுக்கு ஒரு மக்களவை தொகுதியும் ஒரு மாநிலங்களவை இடமும் தானே கொடுத்தீர்கள், அதை மீண்டும் கொடுங்கள் என்று வலியுறுத்தி விட்டு வந்திருக்கிறார்கள். இதன் பிறகு மார்ச் ஒன்னாம் தேதி முதலமைச்சர் மு க ஸ்டாலினை மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ சந்தித்து பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்தார். அதற்கு பிறகு மார்ச் இரண்டாம் தேதி காலை அறிவாலயத்தில் மனிதநேய மக்கள் கட்சியும் தமிழக வாழ்வுரிமை கட்சியும் திமுக கூட்டணி பேச்சுவார்த்தை குழுவினரை சந்தித்தனர். இது மதிமுக நிர்வாகிகளை குழப்பத்தில் ஆழ்த்தியிருப்பதாக தகவல் தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதற்கு காரணம் என்னவென்றால், ஒரு இடத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளவில்லை என்றால் அதில் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிடுவதற்கு மனிதநேய மக்கள் கட்சியும் தமிழக வாழ்வுரிமை கட்சியும் தயாராக இருக்கின்றன என்பதை மதிமுகவுக்கு எடுத்துக்காட்டுவதற்காகத்தான் அந்த கட்சி நிர்வாகிகள் அழைக்கப்பட்டனர் என்று மதிமுக வட்டாரத்தில் பேச தொடங்கியிருக்கிறார்கள். அதாவது பிப்ரவரி இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு மூன்று நாட்கள் முழுதாக கடந்துவிட்ட நிலையில் இந்த பேச்சுவார்த்தையில் அடுத்த கட்ட முன்னேற்றம் ஏற்படவில்லை. இந்த சூழ்நிலையில் மிகவும் இறுக்கமாக இருக்கும் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ தனது நண்பரும் திமுக பொதுச் செயலாளருமான துரைமுருகனை தொடர்பு கொண்டு தன்னுடைய வருத்தத்தை பதிவு செய்ததாக தாயக வட்டாரத்தில் கிசுகிசுக்கிறார்கள். இந்த நேரத்தில் தான் திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய இந்த பிரச்சனையை மனதில் வைத்து அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஒரு சில பொதுவான நண்பர்கள் மூலம் வைகோ தரப்புக்கு தூதுவிட்டு இருப்பதாக அதிமுக வட்டாரத்தில் தெரிவிக்கிறார்கள். நாங்கள் பாரதிய ஜனதாவை விட்டு விலகி வந்துவிட்டோம். அம்மா உங்களை தனது சொந்த அண்ணனாக பாவித்தார். அப்படிப்பட்ட நீங்கள் அதிமுக கூட்டணிக்கு எப்போதும் வரலாம். உங்கள் வருகை இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு மட்டுமல்ல, அடுத்து வருகிற சட்டமன்ற தேர்தலுக்கும் மதிமுக எழுச்சியும் அங்கீகாரம் பெறுவதற்கும் சாதகமாக இருக்கும் என்று எடப்பாடி பழனிசாமி தரப்பிலிருந்து வைகோவுக்கு தகவல்கள் அனுப்பப்பட்டிருக்கிறது.
இதற்கிடையே மதிமுகவுக்கு பம்பரம் சின்னம் பெறுவது தொடர்பாக தேர்தல் ஆணையம், நீதிமன்றம் என்று நாடியிருக்கும் வைகோ தனது டெல்லி நண்பர்கள் மூலமாகவும் பம்பரம் சின்னத்தை பெறுவதற்கு தீவிர முயற்சியில் இருக்கிறார். இன்னும் சில நாட்களில் யாருடன் கூட்டணி, என்ன தொகுதிகள், என்ன நிலை என்பது தெரிந்துவிடும். இதை பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க.